படிப்பு, எக்ஸாம் இதெல்லாம் யாருடா கண்டுபிடிச்சா? ஒரே டார்ச்சராக இருக்குப்பா. சும்மா படிக்க வேண்டியதாக இருக்குது, படித்தது ஞாபகம் வச்சு எக்ஸாம் ஹாலில் வேறு போய் எழுத வேண்டியதாக இருக்குது, ஒரே டென்ஷனாக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிற ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானது. எனக்கு 2022 அந்த இயரில் வந்து ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறத்துலேருந்து நான் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா, என்னோடய துப்பட்டாவை கழுத்தை சுற்றி போட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா என்னோடய காயங்கள் மற்றவங்களுக்கு தெரிஞ்சிட வேண்டாம், ஏன் அவங்க நம்மளை பார்த்து ஒரு சிம்பத்தட்டிக் ஒரு பார்வை பார்க்கணும் அப்படின்றனால நான் வந்து அதை மறைச்சி ஒரு ஷீல்டு மாதிரி போட்டுட்ருப்பேன். எனக்கே ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி நான் அந்த துப்பட்டா போட்டுட்ருப்பேன். என்ன நடந்துச்சு அப்படின்னா, சடனாக ஒரு நாள் எனக்கு ஏதோ ஒரு ஞானோதயம் வந்துச்சு. சரி, எதுக்கு இந்த துப்பட்டாவை இப்படியே போட்டுக்கிட்டு நார்மலாக ஒரு நாள் போட்டு பார்க்கலாம், நம்ம முன்னாடி போடுற மாதிரி போடுவோம் அப்படின்னு சொல்லி முன்னாடி போடுற மாதிரி போட்டப்போ ஓகேவாக இருந்துச்சு. காயம் அப்படியே தான் இருக்குது, பட் ஓகே இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அது கம்ஃபர்டபுளாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. அப்படியே போட்டுக்கலாம், நம்ம இனிமேல் இந்த மாதிரி போட்டுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். திரும்பி நெக்ஸ்ட் டே துப்பட்டா எடுக்கும் போது நான் நினைக்கிறேன், என்ன நினைக்கிறேன்னா, இதே மாதிரியே நம்ம போடலாம், நேற்று டிசைட் பண்ணோம்ல அந்த மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் நான் நினைக்கிறது எப்படி நினைக்கிறேன், என் கை என்ன பண்ணுதுன்னா பழைய மாதிரியே துப்பட்டாவை கழுத்தை சுற்றி போடுறதுக்கு போயிடுச்சு. எனக்கு ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டாப் ஆகிட்டேன் நான். என்னடா இது, நம்ம திங்க் பண்ணுறது ஒன்றா இருக்குது, செயல்பாடு வேறையாக இருக்கே அப்படின்ட்டுன்னு யோசித்தேன். அந்த நிமிஷம் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு கிளாரிட்டி கிடச்சிது. நம்ம வந்து பல சமயங்களில் நம்மளுடைய தனித்துவமான பாணியில் செயல்படுறதில்ல, நம்மளுடைய சுதந்திரத்தன்மையிலேருந்து நம்ம செயல்படுறதில்ல, நம்ம வந்து ஒரு பழகப்பட்ட பயம் அப்படின்னு சொல்லலாம். அந்த பழகப்பட்ட பயத்திலிருந்து தான் நம்ம வந்து செயல்படுறோம். நான் எப்படி துப்பட்டாவை கழுத்தை சுற்றி போட்டே பழகிட்டேன் அவ்வளோ நாளாக. அது சடனாக வந்து மாற்றணும்னு நான் என்னோடய தாட்ஸில் நினைக்கிறேன், ஆனால் வந்து ஆக்ஷனில் அதை கொண்டு வர முடியல. அது காரணம் என்ன? இந்த பழக்கப்பட்ட ஒரு விஷயந்தான். ஸோ நம்மளோட பயங்கள் எல்லாமே கூட பழக்கப்பட்ட ஒரு பயமாக தான் இருக்குது, எஸ்பெஷலி எக்ஸாம் ஃபியர். நம்ம வந்து கண்ணுக்கு தெரியாத மாதிரி நம்ம எக்ஸாம் துப்பட்டா போட்டுட்ருக்கோம். நான் துப்பட்டா போட்ட மாதிரி நீங்கள் எக்ஸாம் துப்பட்டா அப்படின்றது ஒன்று ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே போட்டுட்ருக்காங்க. அது என்னென்னா, பயத்தில் மார்க் வாங்கிடுவோமா வாங்க மாட்டோமா, மற்றவங்கள விட நம்மளால் அதிகமாக மார்க் வாங்க முடியுமா முடியாதா, அதுக்கப்புறம் நம்ம எப்படியாச்சு நம்ம வந்து நல்லா பண்ணுறோம் அப்படின்றது வந்து இந்த உலகத்துக்கு ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற இந்த 3 காரணங்கள் தான். இந்த 3 பயங்களும் நம்மளை வந்து பாதுகாக்கும். இந்த பயம் இருந்துச்சுன்னா தான் நம்ம எக்ஸாமுக்கெல்லாம் நல்லா படிப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட் வந்து நம்மளுக்கு எங்கேயோ இருக்குது. ஆனால் இந்த பயங்கள் எல்லாமே நம்மளை வந்து ஜெயிக்கிறத தாமதப்படுத்திகிட்ருக்கு. அதாவது ஜெயிக்கிறத தாமதப்படுத்துது அப்படின்னு சொல்கிறத விட நம்மளோட பெஸ்ட்டை கொடுக்க முடியாது இந்த பயங்கள் இருக்கும்போது.
இந்த பயம் வந்து உங்களை சுற்றி இருக்கும்போது உங்களுடைய திறமை சொல்லலாம், பொட்டென்ஷியல் சொல்லலாம், நீங்கள் அதனால சுதந்திரமாக இயங்க முடியாது. நல்லா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, பரீட்சை அப்படின்றது வந்து ஒரு போர் கிடையாது. அது வந்துட்டு ஆயுதத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அந்த போரில் போராடி ஜெயிக்கிறதெல்லாம் கிடையாது. அது வந்து ஒரு கண்ணாடி. ஏன்னா எக்ஸாம்ன்றது ஒரு கண்ணாடி தான். நம்ம எப்படி இருக்கோம், நம்ம வாழ்க்கையை எப்படி நடத்திட்டு போயிட்டுருக்கோம் அப்படின்றத பிரதிபலிக்கிற ஒரு கண்ணாடியாக தான் எக்ஸாம் இருக்குது. நம்ம யாரோ அதை மட்டும்தான் அது காட்டும். இல்லாத ஒன்றை இருக்கிறதா அதனால் காட்ட முடியாது. அது வந்து நீங்கள் எப்படி வந்து தயார் பண்ணுறீங்க, இந்த எக்ஸாமுக்காக நீங்கள் எப்படி உங்களை ரெடி பண்ணிக்கிறீங்க, எப்படி நீங்கள் உங்களை தகுதிப்படுத்திக்கிறீங்க, எப்படி நீங்கள் எந்தளவுக்கு பொறுமையாக இருக்கீங்க, எந்தளவுக்கு காமன் குவைட்டாக இருக்கீங்க, ப்ரெஷரில் கூட காமன் குவைட்டாக இருக்க முடியுதா உங்களால், இதெல்லாம் உங்களை நீங்களே தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் எக்ஸாம். நான் வந்து எக்ஸாம் எப்பயுமே அந்த மாதிரி கண்ணோட்டத்தில் தான் பார்ப்பேன், ஈவன் என்னோடய சின்ன வயசுலேருந்தே கூட. அப்போது இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் தெளிவாக இருந்தீங்கனாலே பல விஷயங்களை நீங்கள் ஒழுங்குபடுத்த ஆரம்பிப்பீங்க. என்ன பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் எப்படி நம்மளை நாமளே தயார் பண்ணிக்கலாம் அந்த எக்ஸாமுக்காக. சில பேர் பார்த்திங்கன்னா லாஸ்ட் மினிட்ல தான் படிப்பாங்க. அறக்க பறக்க அறக்க பறக்க அறக்க பறக்க படிப்பாங்க. அப்படி படிச்சுட்டு அந்த பயத்தோடையே போவாங்க, என்னடா அது லாஸ்ட் மினிட்ல படிச்சிருக்கோமே, அந்த கொஞ்சம் பிளான் பண்ணி முன்னாடி படிங்கன்னா படிக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அந்த முன்னாடியே பண்ணியிருந்தால் இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாமேன்றது அவங்களுக்கு மார்க்ஸ் வந்தப்புறம் ரியலைஸ் ஆகும். ஆனாலும் திருப்பி ஸ்டெப் எடுத்து அதை மாற்ற மாட்டாங்க. ஸோ நம்மளோட வாழ்க்கையை நம்ம இப்படி தான் டிசைன் பண்ணுறோன்னா நம்மளோட பயமும் அப்படி தான் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை தவிர்க்கவே முடியாது. அந்த பயத்தை தவிர்க்கணுன்னா நம்ம முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வரணும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் எக்ஸாம் போகும்போது இந்த பயம் வரும்போது ஒரு செகண்ட் அப்படி பாஸ் பண்ணுங்கள். உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக்கோங்க. நான் வந்து தெளிவான நோக்கத்தோடு தான் படிச்சிட்ருக்கேனா, இல்லை சும்மா பயத்திலேயே அப்படியே உழன்றுட்டுருக்கேனா? அது வந்து பயம் அப்படின்னா உங்களுடைய இந்த பயம் அப்படின்ற துப்பட்டாவை கொஞ்சம் லூஸ் பண்ணுங்கள். மூச்சை ஆழ்ந்து இழுத்துட்டு, ஓகே நம்ம பண்ணுற வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணிட்டோம், நம்ம போயிட்டு எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டு வர வேண்டியதான். இதுக்கு மேலே அங்கே மாற்றுறதுக்கோ இல்லை மேஜிக் ஏதோ பெருசாக நடக்கிறதுக்கோ அந்த மாதிரிலாம் வாய்ப்பு இல்லை. நம்ம என்னவா இருக்கோமோ அதை தானே பண்ண போகிறோங்க. ஸோ இதை வந்து கான்ஃபிடென்ட்டாகவும் ஒரு நிறைவாகவும் நீங்கள் வந்து செய்ய முடியும்.
உங்களுக்கான கேள்வி என்னென்னா, நீங்கள் எந்த மாதிரியான எக்ஸாம் துப்பட்டாவை போட்டுட்ருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது ஒரு வேளை நம்ம தோற்று போயிடுவோமோ அப்படின்ற பயமாக இருக்கலாம், இல்லாட்டி நம்மளை யாராவது ஜட்ஜ் பண்ணிடுவாங்க, நம்ம இப்படி தான் அப்படின்றத ஒரு முத்திரை குத்திடுவாங்க அப்படின்னு நினைக்கிறதா இருக்கட்டும், இல்லாட்டி யாரையாச்சும் ஏமாற்றிடுவோமோ நம்ம பேரண்ட்ஸை டீச்சர்ஸை அப்படின்ற பயமாக இருக்கலாம். அது எதுவாக இருந்தாலும் சரி, இதை வந்து இந்த பயத்தை கொஞ்சம் அப்படியே தள்ளி வச்சுட்டு உங்களுடைய தன்னம்பிக்கை அப்படின்றத வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த எக்ஸாமை ஓவர் கம் பண்ணி வரலாம். ஏன்னா உங்களுடைய இன்னர் ஸ்ட்ரென்த் அது வந்து ரொம்ப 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 ப்ரைஸ்லெஸ்.